ஹல்லேலூயா. இந்த அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட நெகேமியா புத்தகம் 4வது அதிகாரம் 1வது வசனம். நாங்கள் அலங்கத்தை கட்டுகிற செய்தியை சன்பிளாத் கேட்டபோது அவன் கோபித்து எரிச்சல் அடைந்து யூதரை சக்கந்தம் பண்ணி. ஆம் தேவ ஜனமே, தேவனுடைய காரியங்களை நாம் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது இப்படிப்பட்ட சன்ஃபிளாத் ஆவிகள் நம் மீது என்ன செய்யும்? எரிச்சல் அடையும், கோபம் அடையும், நாம் செய்கிற காரியத்தை தூஷிக்கும். நெகேமியா இதோ எருசலேமின் அலங்கத்தை கட்ட வேண்டும் என்று சொல்லி அவன் முடிவெடுத்த பொழுது இதோ அந்த இடத்துல என்ன நடக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். சன்ஃபிளாத் என்ன செய்கிறான்? இந்த மனுஷர் செய்கிற அற்பமான காரியம் என்ன என்று சொல்லி கேலி செய்கிறதை பார்க்கிறோம். இவன் பார்வைக்கு இது அற்பமான காரியம், ஆனால் தேவன் பார்வைக்கு ஒரு மகிமையுள்ள காரியம். ஏன்? இடிந்து போன எருசலேமின் அலங்கங்கள் கட்டப்படுகிறது. ஆம் தேவ ஜனமே, நீங்கள் செய்கிற தேவனுக்கென்று செய்கிற ஒவ்வொரு சிறு சிறு வேலைகளையும் மற்றவர்களோ நம் உங்களுடைய குடும்பத்தாரோ குறை சொல்லலாம். இதிலெல்லாம் தேவன் மகிமைப்படுவாரா என்று சொல்லி சின்ன வேலையிலிருந்து பெரிய வேலை வரைக்கும் தேவனுக்காக நீங்கள் படுகிற ஒரு பிரயாசம், தேவன் நல்லவராயிருக்கிறார், நம்முடைய கர்த்தர் நல்லவர் என்று சொல்லி மற்றவர்களுக்கு வாயினால் சொன்னதை கூட கர்த்தர் மறந்து விடுகிறவர் அல்ல. தேவ ஜனமே, உங்களுக்கு எதிராய் தூஷிக்கிறவர்களை குறித்து கலங்காதீர்கள். நெகேமியாவுக்கு எதிராக சன்ஃபிளாத் எழுந்த பொழுது நெகேமியாவின் இருதயம் எப்படி சோர்ந்து போயிருக்கும். ஆனாலும் அவன் தன் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டது போல நீங்களும் தேவனுக்கென்று எழும்பும் பொழுது, தேவனுடைய காரியங்களை செய்யும் பொழுது அநேக பொல்லாப்புகளை உங்கள் மீது வைக்கலாம். வீண் வேலைகளை நீங்கள் செய்கிறீர்கள் என்று சொல்லி கூட உங்களை சொல்லலாம். எதை குறித்தும் கலங்காதிருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்கள் பிரயாசத்தின் பலன் பரலோகத்திலே உங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த பூமியிலும் கர்த்தர் நமக்கு நூறத்தனையாக ஆசீர்வாதத்தை கொடுப்பேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறார். கலங்காதபடிக்கு, திகையாதபடிக்கு, மனுஷர்களை பார்க்காதபடிக்கு தேவனுக்கென்று தேவனுடைய வேலையை செய்யுங்கள். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா, சன்ஃபிளாத் போன்ற மனுஷர்கள் மத்தியிலே ஆண்டவரே உமக்கென்று நாங்கள் ஊழியம் செய்யும் பொழுது எங்களை கேலி கிண்டல் பண்ணுகிற காரியத்தை ஆண்டவரே நாங்கள் மனதிலே வைத்துக் கொள்ளாதபடிக்கு நெகேமியாவை போல ராஜா உங்க வார்த்தையை சொல்லுகிறதிலும் உங்க வேலையை செய்கிறதிலும் நாங்கள் இன்னும் அதிகமாய் துரிதமாய் நடக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.